இப்படியெல்லாம் யோசித்துப் பார்த்தும் அவரால் சரியான பொருத்தமான விளக்கத்தை கூற முடியவில்லை. சபையில் அமைதி நிலவியது. எல்லோர் முகத்திலும் ஆர்வம். புலவர் முகம் வியர்வையில் நனைந்தது. அவரால் பதிலளிக்க முடியவில்லை. ம் இது மிகவும் ஆழ்ந்த பொருள் கொண்டதாக தெரிகிறது. நீயே அதன் பொருளை சொல் என்று தடுமாற்றத்துடன் கூறினார். thenaliraman சிரித்துக்கொண்டே சொன்னார். புலவர், இதன் பொருள் நீங்கள் நினைப்பது போல அவ்வளவு கடினமானதல்ல. மிகவும் எளிமையானது. பிறகு சபையை பார்த்து விளக்க ஆரம்பித்தார். திலம் என்றால் தமிழில் எள் என்றும், கஷ்டம் என்றால் செடியின் தண்டு அல்லது காம்பு, மகிஷம் என்றால் எருமை, பந்தனம் என்றால் கட்டுதல். ஆக திலகாஷ்ட மகிஷ பந்தனம் என்றால் எள் செடியின் காம்பால் ஒரு எருமையை கயிற்றில் கட்டி இழுப்பது என்று பொருள் என்று கூறிவிட்டு பட்டுத் துணியை விளக்கினார். உள்ளே ஒரு ஓலைச்சுவடி இல்லை. மாறாக ஒரு பெரிய ஓவியம் இருந்தது. அந்த ஓவியத்தின் ஒரு சிறுவன் மெல்லிய எள் செடியின் காம்பை ஒரு கயிறு போல பயன்படுத்தி முரட்டு எருமையின் கழுத்தில் கட்டி இழுத்து செல்வது போல வரையப்பட்டிருந்தது. இதனைக் கண்டதும் அவையில் இருந்த அனைவருமே சிரித்து விட்டனர். மன்னர் கிருஷ்ணதேவராயரால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. thenaliraman, புலவரே, நான் ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன். அதன் முதல் வரி.